வர்த்தமான மகாவீரர் வந்து ஒரு மன்னர். அவருக்கு நல்லா தெரியுது தான் சாக போகிறாங்கன்னு தெரியும். அதிகாலை அஞ்சு மணி போல் இறந்துடுவேன். அந்த நேரத்தில் நீங்கள்லாம் குளிச்சுட்டு புத்தாடை உடுத்தி என் உடலுக்கு மரியாதை செலுத்தி தீபம் ஏற்றி வழிபடுங்கள் அப்படின்னாரு. நரகாசுரன் ஒரு அசுரன் இருந்தான். கிருஷ்ணன் பொண்டாட்டி சத்யபாமா போய் அவனை கொன்னுட்டா. கிருஷ்ணனுக்கு குழந்தைகள் கிடையாது. அப்போ சத்யபாமா எப்படி நரகாசுரனை பெற்றா, யாருக்கு பெற்றாங்கிறது கேள்வி. இப்போ கிருஷ்ணன் பொண்டாட்டி சரியில்லைன்னு அர்த்தம். ஜெயின்ஸு அவங்க சொன்னாங்க, எங்கள் மதத்தை கேவலப்படுத்துறதுக்காக இவன் நரகாசுரன் கதையை வச்சு இவனால் பண்டிகையை நிறுத்த முடியல, நாடு பூரா கொண்டாடுறாங்க. இவன் ஒரு கதையை சொல்லிட்டு இவன் கொண்டாடுற. இன்றைக்கி என்னன்னாக்கா நமக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி அவன் தான் கங்கா ஸ்நானம் ஆச்சா, வீட்டில் விசேஷம் செஞ்சாளா அப்படின்னு. அதனால தான் ரெண்டு தீபாவளியை கொண்டாடுறாங்க. ஒன்று கரி தீபாவளி, ஒன்று வந்து சைவ தீபாவளி. கறி திங்கிறது இவங்க பிராமணர்கள்.
இந்த கேரளா சைட்லலாம் வந்து அவ்வளவா யாருமே வந்து தீபாவளிலாம் கொண்டாட
நீங்கள் கேரளா பக்கத்தில் தீபாவளிங்கிற பிசினஸே கிடையாது. வேடிக்கை என்னன்னாமா, நான் இதில் குஜராத்தில் இருந்தேன். நான் பொங்கல் அன்றைக்கி இருக்கிறேன். அங்கே அவ்வளோ பெருசாக சங்கராந்தின்னு கொண்டாடுறாங்க. எங்கே பார்த்தாலும் ஜே ஜேன்னு. இது வந்து நான் நினச்சிக்கிட்டு பொங்கல் வந்து தமிழ்நாட்டில் மாத்திரம் கொண்டாடுறாங்க. அப்போ தான் தெரியுது இந்தியா பூரா கொண்டாடுறாங்க. நான் அங்கே போய் தான் ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் இருக்கிறவனை தவிர வேறு யாரும் நீங்கள் இந்துக்கள் சொல்கிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் இந்துன்னு எப்படி சொல்கிறீங்க? இந்த கடவுளுக்கு இந்து மதத்துக்கு என்ன சம்பந்தம்? தீபாவளி இருக்குதா தமிழ்நாட்டில்? பொங்கலை பற்றி தான் வரலாறுகள்லாம் இருக்குது. கரூர் உள்ளி விழா இந்த மாதிரி இந்திர விழா இந்த மாதிரிலாம் இருக்குது. தீபாவளின்னு ஒன்று நம்ம ஊரில் கொண்டாடும் வரலாற்று இது பிரகாரம் கிடையாது.
ஸோ தீபாவளி அப்படின்றது வந்து வருட வருடம் எல்லா தமிழர்களும் வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு பண்டிகையா வந்து கொண்டாடுவாங்க. இந்த தீபாவளி வந்து எப்படி தோன்றியது? இது தமிழர்களுடைய பண்டிகையா?
தமிழர்கள் பண்டிகைன்னு சொல்ல முடியாது, இந்த இந்த நாட்டினுடைய பண்டிகை தீபாவளி. தீபாவளி எதுக்காக கொண்டாடினாங்கன்னா, இந்த நாட்டில் இருந்த மதம் வந்து சமண மதம். அதுதான் தமிழ் இந்தியாவுடைய சமண மதம்னு எடுத்திங்கன்னா சமணம் தான். நீங்கள் சங்க இலக்கியங்களை எடுத்து பார்த்தீங்கன்னாவே எல்லாமே சமண பௌத்த இலக்கியங்கள் தான். ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் பக்தி இலக்கியமே வருது. குப்தர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தான் ஆரியர்கள் வந்து இந்தியாவில் பெருசாக பரவுறாங்க. அது வரையிலும் அவங்க வந்து ஒரு இடத்துல அடங்கி தான் கிடந்தாங்க. அசோகன் காலத்துலலாம் அவங்க இருக்கிற இடம் தெரியாமல் போயிருந்தாங்க. அப்போல்லாம் தீபாவளிலாம் கிடையாது. அது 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 தீபாவளி எப்படி வந்ததுன்னா, அது பௌத்த புத்தர் காலத்திலேயே வாழ்ந்தவர் தான் மகாவீரர். அவர் இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர். தீர்த்தங்கரர் வந்து உயர்ந்த சன்னியாசின்னு அர்த்தம். அவர் வந்து அவருக்கு தெரியுது இன்றைக்கி நான் சாக போகிறேங்கிறது அவருக்கு தெரியுது. அந்த சா அதை போ போ அவர் சிஷ்யர்கிட்ட சொல்கிறாரு. வர்த்தமான மகாவீரர் வந்து ஒரு மன்னர், ஒரு ராஜா.
நாட்டுடைய மன்னர்.
அவர் அவர் அவருக்கு நல்லா தெரியுது தான் சாக போகிறாங்கன்னு தெரியுது. நான் இதை இந்த நேரத்தில் நான் இறந்துடுவேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவருடைய பக்தர்கள் கேட்காங்க, ஐயோ அப்போ நான் உங்களை எப்படி நாங்கள் எந்த வகையில் உங்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுன்னும் போது, நான் அதிகாலை அதிகாலை அஞ்சு மணி போல் இறந்துடுவேன். அந்த நேரத்தில் நீங்கள்லாம் இப்போ குளிச்சுட்டு சுத்தமாக உட இதை குளிச்சுட்டு புத்தாடை உடுத்தி என் உடலுக்கு மரியாதை செலுத்தி தீபம் ஏற்றி வழிபடுங்கள் அப்படின்னார். அதனால தான் தீபாவளி, தீபத்தை ஏற்றி வழிபடுவது, அதுதான் அவர் பண்ணது. அது பிரகாரம் அந்த அவங்க கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஆரியர்கள் உள்ளே வந்தாங்க. இந்த தீபாவளியை நிறுத்த முடியல, கொண்டாடுறாங்க, தடுக்க முடியல. தடுக்க முடியலன்னா அவங்களுக்கு தான் தெரிஞ்ச வேண்டியது இருக்குது. அவங்க அவன் மொழி அவன் அவன் தான் அந்த விழாவை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க, கதையை மாற்றிக்கிட்டாங்க. நரகாசுரன் ஒரு அசுரன் இருந்தான். அவனை அவனை கொல்றதுக்கு சத்தியபாமா, கிருஷ்ணன் பொண்டாட்டி சத்தியபாமா போய் அவனை கொன்னுட்டா. அவன் கொல்லும்போது, அவன் சாகும்போது, நான் இறந்த தினத்தை தீ தீபமேற்றி வழிபட்டு கொண்டாடு, தீபாவளின்னு கொண்டாடணும்னு சொன்னாங்கன்னு சொல்லி கதையை மாற்றிட்டாங்க. அந்த அசுரன் யாருக்கு பிறந்தவன்னா சத்தியபாமாவுக்கே பிறந்தவன். அவன் வாங்கின வரம் வந்து அம்மா கையால் சாகணுங்கிறத அவன் வாங்கி வந்த வரம். அதனால தான் கிருஷ்ணன் கொல்லாமல் சத்தியபாமா கொல்றான். எந்த எந்த அசுரனையும் கொல்றதுக்கு அவதார புருஷன் தான் வரணும். இதில் மாத்திரம் சத்தியபாமா மனைவி கொல்றான். அதுக்கு காரணம் என்னன்னா அம்மா தான் கொல்லணும்னு நான் வாங்கி வந்த வரம். இதில் கேள்வி என்னன்னா, கிருஷ்ணனுக்கு குழந்தைகள் கிடையாது.
ஆமா.
அப்போ சத்தியபாமா எப்படி நரகாசுரனை பெற்றா, யாருக்கு பெத்தாங்கிறது கேள்வி. அப்போ கிருஷ்ணன் பொண்டாட்டி சரியில்லைன்னு அர்த்தம். அது அந்த அதை தான் இவங்க எடுத்து வச்சுட்டு கொண்டாடுறாங்க. அதனால தான் பெரியார் என்ன சொன்னார்னா, இதில் ஒரு ஆபாசமான கதை இருக்குது, கொண்டாடாதீங்கன்னார்.
உண்மையா கதையை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாம ஒரு புதுசா ஒரு கதையை வந்து உருவாக்கி
இதை இவனால் பண்டிகையை நிறுத்த முடியல, நாடு பூரா கொண்டாடுறாங்க. இவன் ஒரு கதையை சொல்லிட்டு இவன் கொண்டாடுற. இன்னைக்கு என்னன்னாக்க நமக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி அவன் தான் கங்கா ஸ்நானம் ஆச்சா, வீட்டில் விசேஷம் செஞ்சாளா அப்படின்னு. அதனால தான் ரெண்டு தீபாவளியை கொண்டாடுறாங்க. ஒன்று கரு தீபாவளி, ஒன்று வந்து சைவ தீபாவளி. அமாவாசை அன்னைக்கு கொண்டாடுவாங்க.
ம்.
ஆனால் சமணர்கள் சைவர்கள், கருத்துங்கிறது இவங்க பிராமணர்கள். இப்போ அவங்க சைவராக மாதிரி இருக்காங்கங்கிறது வேற. அது அந்த ரெண்டு தீபாவளி அன்னைக்கு தீபாவளி கோழி மாதிரி முழிக்காதேம்பாங்க, அதெல்லாம் இருக்குது. ஆக இது வந்து வர்த்தமான மகாவீரருடைய நினைவு நாளை த த தவிர்க்க முடியாமல் நரகாசுரங்கிற ஒரு ஆபாச கதையை கிரியேட் பண்ணி பிராமணர்களும் கொண்டாடிட்டு இன்றைக்கி பிராமணர்களுடைய பண்டிகை அது மாறிடுச்சு. தமிழ்நாடு பொறுக்க ஓரளவுக்கு கொண்டாடுறாங்க.
இப்போ ரெண்டு தீபாவளி வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்றீங்களா சார்? நம்ம தமிழ்நாட்டுல எந்த தீபாவளி வந்து கொண்டாடுறாங்க முக்கியம்?
அமாவாசை அன்னைக்கு தான் தீபாவளின்னுவாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து தீபாவளி வந்து க தீபாவளிக்கு முந்தின நாள் அங்கே கொண்டாடிடுவோம். அதனால தான் முந்தின நாள் ராத்திரியே பட்டாசெல்லாம் வெடிச்சிடுறோம். என்ன அன்றைக்கி கருத்து கரு தீபாவளி, மாடு அடித்து ஆடு அடித்து எல்லாம்
ஆனா பகல்ல தான் வந்து கொண்டாடுவாங்கன்ற ஒரு இது இருக்குல்ல சார்?
அது.
ஆ.
அதனால் அது தீபாவளிக்கு அது கறி தீபாவளி. அமாவாசை அன்னைக்கு கறி சாப்பிடக்கூடாதுங்கிறதுனால அவங்க தீபாவளி வந்து அன்னைக்கு தான் இது பண்ணுவாங்க. அதுதான் ஐயருங்க கொண்டாடுறது, அமாவாசை அன்னைக்கு கொண்டாடுவாங்க. ஐயர் இல்லாதவங்கெல்லாம் வந்து முந்தின நாள் கொண்டாடிடுவாங்க.
வட இந்தியர்களுக்கு தான் இந்த தீபாவளி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது சார். எதனால அவங்களுக்கு அந்த
ஏன்னா அங்கதாம்மா சமணம் அங்கதாம்மா இருந்தது. சமண மதத்தை நான் தான் சொல்கிறேனே, ஆரிய வந்தாரிகளால் அழிக்க முடியாத ஒரு விஷயமா போயிடுச்சு. பௌத்த மதத்தை அழிக்கணும்னு பார்த்தாங்க, நம்ம ஊரில் தான் அழிக்க முடிஞ்சது. நம்ம ஊர்லேயே என்னத்தை பண்ண முடிஞ்சதா? கிழக்கு மாநிலங்கள் மாநிலங்கள் பூரா பௌத்த மதம் தான். க வங்காளம், நீங்கள் வங்காளத்தை தாண்டிங்கன்னாவே மணிப்பூர், அசாமு, மேகாலயா, அருணாச்சல பிரதேசம் எல்லாமே பௌத்த மதம் தானே. காஷ்மீர், லடாக்கு பௌத்த மதம் தானே. எதிரிய வங்காளத்திலேயே வந்து பௌத்தர்கள் த நிறையா இருக்காங்க. ஆக இந்த ஒரு இடத்துல தான் இது பண்ணீங்க. இந்துக்கள்னு சொல்கிறவனே யார் நீங்கள் சொல்கிறீங்க? ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் இருக்கிறவனை தவிர வேறு யாரு நீங்கள் இந்துக்கள்னு சொல்கிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் இந்துன்னு எப்படி சொல்கிறீங்க? இந்த கடவுளுக்கு இந்து மதத்துக்கு என்ன சம்பந்தம்? தீபாவளி இருக்குதா தமிழ்நாட்டில்? தமிழ்நாட்டு கலாச்சாரத்தில் இருக்கா? இவன் கொண்டு வந்து விட்டான். சரி, ப எப்படி தீபாவளி ஏன் ஃபேமஸ் ஆச்சுன்னா, இவனுக்கு வேணுங்கிற பட்டாசெல்லாம் தயார் பண்ணுறது தென்னாட்டில் தான், வடநாட்டில் இல்லை. நமக்கு தொழில் நல்லா நடக்குது, சரி ரைட்டை நம்ம ஒன்று கொண்டாடுவோம்னு கொண்டாடிட்டு பட்டாசு வெடிக்கிறது தான் மெயின். பொதுவாக பார்த்தீங்கன்னா பொங்கலை பற்றி தான் வரலாறுகள்லாம் இருக்குது. கரூர் உள்ளி விழா இந்த மாதிரி இந்திர விழா இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த தீபாவளின்னு ஒன்று நம்ம ஊரில் கொண்டாடுறது வரலாற்று இது பிரகாரம் கிடையாது. இதெல்லாம் வந்து பிற்காலத்தில் வெள்ளையர்கள் காலத்தில் தான் இன்னும் சொல்லப்போனால் பெருசாக தீபாவளி கொண்டாட ஆரம்பிச்சு.
இந்த தீபாவளி பெயர் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, அ பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வந்து தமிழ் இலக்கியத்துல இந்த ஒரு பெயர் வந்து இல்ல. அதுக்கு அடுத்தது தான் வந்து வர ஆரம்பிச்சது அப்படின்ற மாதிரியும் ஒரு கதை இருக்குல்ல.
வெள்ள நான் தான் சொல்கிறேன், வெள்ளையர்கள் ஆட்சி, ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் தான் தீபாவளிங்கிற ஒரு விஷயமே பெருசாக கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. தீபாவளி கொண்டாடினதா எந்த வரலாற்று கிடையாது. தீபாவளி பண்டிகைங்கிறதுக்காக இதெல்லாம் வந்து பூஜை கீஜைகள்லாம் எந்த இதுலுமே கிடையாது. நீங்கள் மாரியம்மன் பண்டிகை இருக்குது, பொங்கல் இருக்குது, தைப்பூசம் இருக்குது, இதெல்லாம் வந்து த தென்னாடு பூரா கொண்டாடுறாங்க. தீபாவளி எப்போ வந்தது? லேட்டாக வந்தது. அது பார்த்தீங்கன்னா அடித்தட்டு மக்களை விட இவங்க மத்திய குடும்பங்களும் மிடில் கிளாஸும் அப்பர் கிளாஸும் தான் தீபாவளி பெருசாக கொண்டாடுறாங்க. பார்த்தீங்கன்னா தீபாவளி மலர் வரும், எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஐயர் பசங்க போட்டிருந்தாங்க, அது மூணு பர்சன்ட் ஆனந்த விகடன், கல்கி, அமுத சுரபி எல்லாம் தீபாவளி மலர் போடுவாங்க. அப்போ தான் திராவிட இயக்கங்கள்லாம் பார்த்துச்சு, பொங்கல் மலர்னு வெளியிட்டாங்க. அப்போ வந்து முரசொலி பொங்கல் மலர், நாங்கள் நடத்தின திருவிளக்கு பொங்கல் மலர், திராவிட நாடு பொங்கல் மலர், தென்றல் பொங்கல் மலர், இதெல்லாம் பெருசாக அவங்களுக்கு போட்டியாக போட்டு பெ பெரிய அளவில் பண்ணாங்க. இன்றைக்கும் ஆனந்த விகடன்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க பண்டிகைன்னு காட்டிக்கிறதுக்காக. தீபாவளிக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? சவுகார்பேட்டையில் நடந்த ஒரு இதில் சமணர்கள் ஜெயின்ஸ் நடத்தின ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அவங்க சொன்னாங்க, எங்கள் மதத்தை கேவலப்படுத்துறதுக்காக இவன் நரகாசுரன் கதையை வச்சு எங்கள் பண்டிகையை எடுத்துக்கிட்டான்றதை அவங்க சொன்னாங்க. இங்கே சவுகார்பேட்டை நம்ம மெட்ராஸில் சொல்கிறோம்.
மெட்ராஸ்.
அவங்கெல்லாம் அது பெருசாக கொண்டாடுறதுக்கு காரணம் வர்த்தமான மகாவீரனுடைய நினைவு நாள்.
நம்ம வந்து சந்தோஷமா கொண்டாடுறோம்.
நான் நமக்கு என்ன போகுது, நமக்கு நமக்கு பட்டாசு வியாபாரம் ஆகுது, நம்முடைய சில்கெல்லாம் இங்கே தான் தயாரிக்கணும், அந்த துணிகள்லாம் நமக்கு நமக்கு வர்த்தக ரீதியாக பார்க்கும்போது இப்போ தீபாவளி வருமானம் வரத்துக்கான ஒரு பண்டிகையாக கொண்டாடுறோம்.
நல்ல வருமானம் வரும். தமிழ் சைட்லயும் இந்த வட இந்தியர்களும் வந்து நல்லா நல்லா செலிப்ரேட் பண்றாங்க. ஆனா இந்த கேரளா சைட்லலாம் வந்து அவ்வளவா யாருமே வந்து தீபாவளிலாம் கொண்டாடுறது
நீங்கள் கேரளா பக்கத்தில் தீபாவளிங்கிற பிஸ்னஸே கிடையாது. ஆந்திராவில் வேடிக்கை என்னன்னாமா, நான் இதில் குஜராத்தில் இருந்தேன், பொங்கல் அன்னைக்கு இருக்கிறேன், அங்கே அவ்வளோ பெருசாக சங்கராந்தின்னு கொண்டாடுறாங்க. நாம் ஒன்றுமே இல்லை. த தமிழ்நாட்டில் பொங்கலுங்கிறது நம்ம பெருசாக நினச்சிட்டு பார்த்தா குஜராத்துக்காரங்க கொண்டாடுற மாதிரி நான் பார்க்கவே இல்லை. அவ்வளோ பிரமாதமாக பட்டம் விழா விடுற விழாவாக நடந்துக்கிட்டு எங்கே பார்த்தாலும் ஜே ஜேன்னு. அப்போ தான் தெரிஞ்சது சங்கராந்திங்கிறது வந்து நான் நினச்சிக்கிட்டு பொங்கல் வந்து தமிழ்நாட்டில் மாத்திரம் கொண்டாடுறாங்க. அப்போ தான் தெரிஞ்சது இந்தியா பூரா கொண்டாடுறாங்கன்னு. அங்கே போய் தான் தெரிஞ்சது. ரெண்டு பொ ரெண்டு பொங்கலுக்கு நான் குஜராத்தில் இருந்தேன், அகமதாபாத்தில் இருந்தேன். அகமதாபாத்தா அதான் அகமதாபாத் தான் அந்த ஊரில் இருந்தேன். காந்தி நகர் பேர் இப்போ அதுக்கு. அங்கே இருந்தாங்க. பொங்கலை அப்படி கொண்டாடினாங்க. நைட்டெல்லாம் இது அது பாட்டும் டான்ஸும் தெருவெல்லாம் அவ்வளோ. பரோடாவுக்கு போகிறேன், அங்கேயும் கொண்டாடுறாங்க. எங்கே வழியெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆக பொங்கல் வந்து அகில இந்திய பண்டிகையாக தான் நான் அப்புறம் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. நான் அது ஒன்று நினச்சிருந்து பொங்கல் வந்து இந்த தென்னாட்டில் மாத்திரம் தான் இது பண்ணுறாங்க. எல்லா இடத்துலையும் வெவ்வேறு பேரில் வந்து பொங்கல் கொண்டாடப்படுது. தீபாவளி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பெருசாக, கர்நாடகாவில் தீபாவளி ஒரு பெரிய பண்டிகை. அவங்கெல்லாம் கூட பட்டாசு வெடிக்கிறதுலாம் அவங்க பெருசாக இல்லை, கொஞ்சம் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு இந்த மாதிரி பட்டாசெல்லாம் வெடித்து அமக்கலம் பண்ணுறதெல்லாம் தமிழ்நாடு ஒன்று தான்.
நம்ம ஊர்ல தான்.
நார்த்தில் கூட தீபாவளி அன்றைக்கி பட்டாசு வெடிக்கிறது ரொம்ப குறைச்சி. தீபாவளி ஏற்றி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இது பண்ணுவாங்க.
ஆனா இங்க தீபாவளினா வந்து பட்டாசு தான் ரொம்ப முக்கியம்.
பட்டாசு காரணத்தால தான் தீபாவளிக்கு மரியாதையை. அப்புறம் தலை தீபாவளிங்கிறதெல்லாம் அவங்க கொண்டு வந்து விட்டது. இப்போ இன்றைக்கி அது தலை தீபாவளி கொண்டது, இன்றைக்கி அதெல்லாம் யாரும் சீரியஸாக பார்க்குறதா காணும். அப்போ வந்து தலை தீபாவளிங்கிறது ஒரு பெரிய விஷயமா வச்சு ஐயருக்கு பண்ணுற சடங்குகளாக இருந்தது. தலை தீபாவளிக்கு என்ன போடுறங்கிறதெல்லாம் ஒரு காலத்தில் கதை இருந்தது. இதெல்லாம் வெள்ளையர்கள் காலத்துக்கு பிறகு தான் இது பெருசாகி வந்தது. அதுக்கு முன்னாடி இது கிடையாது.
இப்போ தீபாவளிக்கு வந்து எல்லாருமே வந்து காலையில எந்திரிச்சு இந்த நல்லெண்ணெய் வச்சு குளிக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த ஐதீகம்லாம் என்ன விஷயம்?
அதுதான் அவர் அவர் வர்த்தமானர் சொன்னது.
அவர் சொன்ன விஷயங்கள்.
காலையில் எழுந்து குளித்து விட்டு புத்தாடை உடுத்தி தீபம் ஏற்றி வழிபடுங்கள் அவர் சொன்னது. அதனால தான் கங்கா ஸ்நானம் ஆச்சான்னு அவன் கேட்குறான். அதை நிறுத்த முடியல. வர்த்தமா மகாவீரர் சொன்னதை கேட்டுக்கிட்டு மக்கள் அத்தனை பேரும் ஃபாலோ பண்ணதுனால இவனால் நிறுத்த முடியல. பேசாமல் என்ன பண்ண, ஒரு நரகாசுரத்தை சொல்லிட்டு ஐயா நமக்கு முன்னாடி காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுவிட்டு ரெடி ஆகுறது இவன் தான்.
இவ்வளவு நேரம் வந்து தீபாவளி குறித்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.